Sing Song படம் தயாரிப்பாளர் திரு வெற்றிவேல் ஐயா அவர்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஏன்னா அவர் எடுக்கிற படத்தில் வந்து கல்விக்காக உதவி செய்கிறது வந்து மிகப்பெரிய ரொம்ப சந்தோஷம். ஆனால் எத்தனையோ பேர் வந்து நான் உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு கூட நிறைய பேர் போயிருக்காங்க. ஆனால் அவர் முழுக்க முழுக்க இந்த படத்துக்காக என்ன பண்ணுறாருன்னா, மக்கள் வந்து யாரும் படிக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு, யார் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு, யாரெல்லாம் வறுமையில் ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் எல்லாம் முன்னாடி வந்து அவங்கெல்லாம் பண்ணா படிப்பில் வந்து முன்னேறணும். எல்லாம் என்ன சொல்கிறான்னா, டிகிரி படித்து அவங்க வாழ்க்கையை வந்து என்ன பண்ணோம், அவங்க தன்னம்பிக்கையோடு அவங்க என்ன பண்ணணும், வாழ்க்கையை வந்து முன் தொடரணும். ஏன்னா எல்லாரும் வந்து என்ன பண்ண, எத்தனையோ பேர் கோடி கணக்கில் வந்து பணம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் பணம் வச்சுருந்தாலும் யார் என்ன பண்ணுறதில்ல, உதவி செய்கிறதில்ல. இந்த உதவி செய்கிறது பெரிய ஒரு மதிப்பு தான். ஏன்னா அவர் பேர்லேயே ஒரு வெற்றி தான் இருக்குது. ஆனால் அவர் கொடுக்கறதுல நாங்கள் பயனடைறதுல வந்து ஒவ்வொருத்தரும் பயனடைது வெற்றி அடைய நாங்கள் வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
என் பேர் ஸ்டெல்லா, திருப்பூர் பகுதியில் வசிக்கிறோம். ஒன்றே ஒன்று சொல்லி நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் சாரை பற்றி. எத்தனையோ டைரக்டர் சினிமாவை வந்து நம்ம பார்த்துருக்குறோம், சினிமா ஹீரோக்களை பார்த்துருக்குறோம், டைரக்டர்ஸை பார்த்துருக்குறோம். எல்லாம் கோடிக்கணக்கில் வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க குடும்பத்தை பாதுகாத்துட்டு போவாங்க. ஆனால் வெற்றி சார் வந்து பார்க்குறதும் சிம்பிளு, எடுக்கிற படமும் ரொம்ப வெற்றியாக எடுக்கணும், அது வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள். ஏன்னா இப்படிப்பட்ட மனசு யாருக்குமே கிடையாது. யாருக்கானா இருக்குதுங்களா? நம்ம கையில் 1 கோடி ரூபாய் இருந்தால் மற்றவங்களுக்கு உதவி செய்வோன்னு வருவோமா? வர வாய்ப்பே இல்லை. இது வரைக்கும் நாங்கள் பார்க்கல, நீங்கள் பார்த்துருக்கலாமோ என்னமோ எனக்கு தெரியாது. ஆனால் இவர் வந்து அவர் சொல்லும்போது நிறைய பேர் எங்களை கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நாங்கள் சொல்லும் போதெல்லாம் இது உண்மையாக இருக்குமா, யாராவது ஃப்ரீயாக தருவாங்களா, காசு பொருள் தருவாங்க, பணத்தை போய் ஃப்ரீயாக தருவாங்களா, இது வந்து ஃபேக் நியூஸு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நாங்கள் சொன்னோம், அப்படி ஒரு மனசை கடவுள் யாருக்கு தந்திருக்காரு? வெற்றி சாருக்கு தந்திருக்கிறாரு. அதை வந்து நாங்கள் ரொம்ப பெருமிதம் கொள்கிறோம். அதனால தான் இந்த உலகம் இன்னும் இருக்குது அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஏன் சொன்னால் இந்த Sing Song படம் வந்து இது ஒரு படம் மாத்திரம் அல்ல, இனி வருகிற நிறைய படம் அவர் எடுத்து வெற்றி பெற்று அதில் வர்ற பணத்தை இந்த தமிழ்நாடு முழுக்க படிப்புக்காகவே கொடுக்குறேன். அவருக்கு அழகான குடும்பம் இருக்கிறது, அழகாக அவர் இப்போ வர்றதெல்லாம் வந்தால் பஸ்ஸில் தான் வருவார், சிம்பிளாக. ஏன் அவர் கார் வாங்க முடியாதா, பைக் வாங்க முடியாதா? எதுவுமே அவர் வந்து என்ன பண்ண முடியாது, பெருமிதம் கொள்ளாமல் மக்களுக்காகவே அவர் அர்ப்பணித்து செய்கிறாருன்றது ரொம்ப ரொம்ப பெரிய மனசு அவருக்கு. கடவுள் அவருக்கு தீர்காயுச தரணும், இந்த படம் வெற்றி பெறணும்.
என்னோடய பேர் வந்து ஜீவிதா. நான் ஒரு சிலம்பம் ஆசிரியர்.
என்னென்னா, இப்போது வெற்றி சார் ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அந்த படம் கூட எனக்கு என்ன ஏதுன்னு தெரியாது. நான் இப்போ தான் வந்திருக்கேன். அவரோட நோக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் மட்டும் பண்ணால் பத்தாது, நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் அருமையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் நிறையா படம் சார் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நிறைய வெற்றிகள் வரும். இன்னும் நிறைய பிள்ளைகள், படிக்காத பிள்ளைகளுக்கு அது ஒரு உதவியாக இருக்கும். நம்மளும் சேர்ந்து அது ஒரு சிறு பங்களிப்பாக அவருக்கு உதவலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப
எம் வெற்றிவேல் Sing Song திரைப்படத்தினுடைய இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர். அவருடைய சேவை உண்மையிலேயே மிக மகத்தானது. எறும்பு வந்து ஒரு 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 சின்ன எறும்பு வந்து ஒரு நேர்கோட்டில் போயிட்டு அதற்கு தேவையான உணவுகளை ஒரே இடத்துல அவைகளை சேர்த்து வைத்து அவைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவைகள் உண்ணும். அது எந்த காலமாக இருந்தாலும் சரி, அவைகள் எல்லாம் ஒற்றுமையோடு இருக்கும். அதை போல் நாமும் ஒற்றுமையோடு இருந்து சார் வந்து இந்த மாதிரி அவருடைய வருவாயை சேர்த்து வைத்து எறும்புகளுக்கு கொடுப்பது போல் சிறு சிறு துளிகளாக அநேக மாணவர்களுக்கு தன்னுடைய வருவாயை தங்களுடைய கல்விக்காக அவர் கொடுக்கிறது உண்மையிலேயே ஆகச்சிறந்த கொடை என்று தான் நான் சொல்கிறேன். அவருடைய என்ன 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 நான் வந்து அவருடைய மனதார நான் அவரை பாராட்டுகிறேன். அவருடைய தொண்டு மென்மேலும் இந்த சமூகத்துக்கு இன்னும் நிறைய மாணவர்களுக்கு உதவ வேண்டும் என்று நான் நெஞ்சோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.